வாங்க நண்பர்களே, இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா உப்பு கறி தாங்க செய்ய போறோம். உப்பு கறி மட்டும் இல்ல, இதோட வந்து சிக்கன் பிரியாணி, வெங்காய பக்கோடா, அவிச்ச முட்டை, காடை முட்டை கிரேவி, வாழைப்பழத்தோடு சேர்த்து இன்னைக்கு எடுத்துட்டு போயிட்டு வீடு இல்லாம ஊனமுட்டுறவங்க, நிறைய பேர் சாப்பாடு கஷ்டப்படுறவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு எடுத்துட்டு போய் தர போறோம். அது மட்டும் இல்ல, இந்த உதவி யார் செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா பிரான்ஸ் மட்டும் கேரளாவில இருந்து என்விஎன் சிஸ்டர்ஸ் அந்த உதவி செய்யறாங்க. அது வந்து அவங்களோட பாட்டி ருக்மணியோட ருக்மணி பாட்டியோட நினைவு நாள், முதலாம் ஆண்டு நினைவு நாள் நாளுங்கிற இன்னைக்கு எல்லாருக்கும் சமைச்சு எடுத்துட்டு போய் கொடுக்க சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களோட தாத்தா கிறிஸ்டி மரியநாயகம் அவங்களோட நினைவு நினைவுக்காகவும் சேர்த்து உணவளிக்க சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு எல்லாத்தையும் சமைச்சு எடுத்துட்டு போய் சிறப்பாக இன்னைக்கு கொடுக்க போறோம். இந்த உணவளிச்சு உதவி செஞ்ச என்விஎன் சிஸ்டர்ஸ்க்கு எங்க வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனல் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ உப்பு கறி செய்யறதுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிப்போம். சுத்தமான சூரியகாந்தி எண்ணெய், நவீன செக்கு நாட்டில் எண்ணெய். உப்பு கறி செய்யறதுக்கு அதிகமாக மசாலாம் தேவையில்ல. பட்டை மிளகா, உப்பு, மஞ்சத்தூள் இது இருந்தாலே போதும். கறி முக்கியமாக வேணும். இப்போ முதல்ல பட்டை மிளகா போட்டுப்போம்.
என்ன இப்போ நாய்க்கறியா?
நாய்க்கறி இல்லை, இது வந்து கோழிக்கறி. கறியை போட்டுக்கலாம்.
வரல பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள்
உப்பு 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 மஞ்சத்தூள். உப்பு கறிக்கு வந்து தண்ணியே ஊற்றக்கூடாது, ஃபுல்லாகவே எண்ணெயிலே தான் நல்லா வேக விடணும். நண்பர்களே பாருங்க, நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்கவே இல்லை. அந்த கறியில் உள்ள தண்ணியே அப்படியே இறங்கி எப்படி கீழே பாருங்க, எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்க. அந்த தண்ணியிலே தான் அப்படியே நல்லா வேக ஆரம்பிக்கும். பா, நல்லா வாசனையாக இருக்குங்க, தூக்குது வாசனை. நீ ஏன் ஆல்ரெடி போட்டியடா, அப்புறம் என்னடா திரும்ப இதையே போடுற அப்படின்னு கேட்பீங்க. ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் வந்து அன்றைக்கி செஞ்சு சாப்பிட்டோம். உண்மையில வந்து உப்பு கறி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. சரி, நம்ம மட்டும் சாப்பிட்றோமே, எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்தா அவங்களும் சாப்பிடுவாங்களே, வித்தியாசமாக இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் உப்பு கறியை திரும்ப நம்ம வந்து செய்கிறோம். என்ன பக்கத்து மிளகாவோட்ட சா அந்த இதெல்லாம் காரெல்லாம் எப்படி ஏறி இருக்கு பாருங்க. இது அப்படியே பழைய சோறு, அப்படியே தயிர் சாதம் அதெல்லாம் வச்சு சாப்பிட்டா அப்படியே வேற மாதிரி இருக்கும். பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. பார்க்கும்போது அப்படியே நாக்கில் எச்சி ஊறுது. இது அப்படியே எடுத்துட்டு போயிட்டு பார்சலை போட்டு வாங்க. அப்படியே சூடா பிரியாணியோட பார்சல் போட்டு எடுத்துட்டு போய் கொடுக்க வேண்டியதான். போட்டுருங்க, அப்புறம் எடுத்துக்கிறீங்க. அதனால் இருக்கும் நிறையாவே எரியுது நல்லா. கிண்டி விடுங்க.
வாடரே, நீ என்ன செய்கிறாயோ? நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு.
நண்பர்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பிரியாணி தம்மு முடிச்சு தான் வச்சாச்சு. நல்லா சூடாக அப்படியே இருக்குது. அது மட்டும் இல்லை, நமக்காக மொட்டை மாடி சமையல் பார்த்தீங்கன்னா காடை முட்டை கிரேவி வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க நமக்காக. அது மட்டும் இல்லை, வந்து பாயாசம் வேறு அடுத்து அவங்க தான் ரெடி பண்ணாங்க. அவங்கள விட்டு இன்னைக்கு வேலையை பார்த்தாச்சு. அது மட்டும் இல்லை, நம்ம இன்னைக்கு சமைச்சதை பார்த்தீங்கன்னா நம்ம எங்கள் ஊர் எங்கள் ஊர் பக்கத்து ஊர்லேருந்து ஒரு அண்ணன் வந்து வந்திருக்காங்க சாப்பிட்றதுக்காக.
பாயசமா அல்வாவா?
அவங்கள பற்றி சொல்ல தேவையில்ல, அவங்க ஒரு
வாங்க நண்பர்களே, நாங்கள்
டெல்டா.
வேற லெவல் அப்படின்னு வச்சுக்கலாம்.
அடிக்கடி பார்த்துருக்கோம்.
இது வந்து டெல்டா டெல்டா மாவீரன், டெல்டா மாவீரன் நம்
சுப்பு வந்து எங்கள் ஊரில் வந்து
டெல்டா மாவீரர் ஜித்தன் தலைவர் அண்ணன் வந்திருக்காப்புல. அவரு என்ன
எங்கள் ஊரில் வந்து சுப்பு வந்து நாங்கள் ரொம்ப நாள் ஆசை
சாப்பிடணும்ண்ணா?
சுப்பு செய்கிற சாப்பாடு சாப்பிடணும்.
சுப்பு செய்கிற சாப்பாடை சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு நாள் எனக்கு வந்து எந்த ஒரு
ம் லைவை பார்த்துட்டு இருந்தாங்க போல இருக்கு. அண்ணன் கிளம்பி உடனே வந்துட்டாங்க லைவை பார்த்துட்டு. இப்போ வந்து அண்ணா சாப்பிட்றீங்களா?
சாப்பிட வேண்டியதான் முடியாது.
அவர்
போட்டு வீடியோ போட்டுருந்தானே
அந்த அளவுக்கு
எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா பிரியாணி இப்போ தான் தம் உடச்சு எடுத்து வந்திருக்கோம்.
சுப்பு அப்படியே எந்திரிச்சு நானும் வந்துடுறேன். அப்படியே
அடுத்து பார்த்தீங்கன்னா பக்கோடா எங்கள் மாமா போட்டாங்க. அடுத்து வந்து பீஸை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன், எல்லாருக்கும் ஒரு பீஸ் வைக்கிற மாதிரி. அடுத்து அவிச்ச முட்டை, வாழைப்பழம், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட உப்பு கறி வந்து கீழே இருக்குது. அடுத்து காடை முட்டை குருமா நமக்காக மொட்டை மொட்டை மாடி சமையல் செஞ்சது. அடுத்து உப்பு கறி ஒரு பார்சலில் பார்த்தீங்கன்னா பிரியாணி ஒரு பீஸு, கொஞ்சோண்டு பக்கோடா, முட்டை, உப்பு கறி ரெண்டு பீஸு, அவ்வளோதான். எங்க
உடஞ்சிருந்தா
இன்னைக்கு உணவளிச்சு உதவி செய்யறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் மட்டும் கனடாலேருந்து என்விஎன் சிஸ்டர்ஸ் தான் உதவி செய்கிறாங்க. அது அவங்களோட பாட்டி ருக்மணியோட முதலாம் ஆண்டு நினைவுனாலே அதனால அவ எல்லாருக்கும் உணவளிக்க சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களோட தாத்தா கிறிஸ்டி மரியநாயகங்கிறவங்களுக்கும் சேர்த்து கொடுக்க சொல்லி நம்மள்ட்ட சொல்லியிருந்தாங்க. எல்லா பார்சலும் இப்போ ரெடி பண்ணியாச்சு. இதை எடுத்துட்டு போய் கொடுக்க போகிறோம். அவங்களுக்கு மிக எங்கள் வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனல் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த நேரத்துக்கு சாப்பாடு எல்லாரும் கொடுக்குறாங்க. அதனால சொல்லிட்டு வாழைப்பழம் இது அப்படியே ஒரு புட்டிச்சா போட்டு அப்படி ஓரமாக எடுத்து வச்சிருவோம். அதாவது பிரியாணி இது உள்ளே எல்லா எல்லா பொருளுமே நம்ம வச்சாச்சு. முட்டை அந்த இது எல்லாமே வச்சாச்சு. அடுத்து வந்து காடை முட்டை கிரேவி நம்ம மொட்டை மாடி சமையல் என்ன செஞ்சது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து வாழைப்பழம்.
வீட்டுக்காரங்க குடுறா குடுறா எடுத்து குடுறா.
பதிமூணு ஏந்திரி.
சாப்பாடு
சாப்பிடு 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 சாப்பிடு.
வாங்கி
ரெண்டு பிடிங்கிற அப்புறம் ஒன்று கொடுங்க.
பிரிச்சு சாப்பிடுங்க, பிரிச்சு சாப்பிடுங்க. ஐயா
ஏ பால் கொடு ஹீரோ. ஆ மைக்கலோ மக்கா மக்கா மக்கா.
பசி போலடா இல்ல
இந்தாங்க இந்தாங்க, பொறுமையாக சாப்பிடுங்க. சாப்பாடு இருக்கு, பழம் இருக்கு.
தாத்தா
இந்தாங்க ஐயா சாப்பாடு.
தாத்தா, சாப்பாடு இருக்குங்களா?
சாப்பாடு இருக்கு, தண்ணி இருக்கு, சாப்பிடுங்க ஐயா.
வந்து எங்க வர தனி ம் கொடு கொடு ஐயா கொடு.
இந்த ஐயா
ஐயா தண்ணி அங்க ஒருத்தவங்க படுத்துருக்காங்கடா. அதான் ஏய் வாட்டர் பாட்டில் ஒண்ணுதான் ஒண்ணு ஒண்ணு அதான் வாட்டர் பாட்டில் ஐயா நான் கொடு வாட்டர் தண்ணி கொடுப்போம்.
ஒண்ணு கொடுங்க ஐயா. உங்க வீட்டுக்காரங்களா? கொடுங்க, கொடுத்துருங்க பாட்டிமா. நான் கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன். வேற
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
இந்தாங்க ஐயா. யாருக்கு தண்ணி வச்சுருக்கா?
பாட்டில் அந்த பொண்ணு நம்ம கொடுத்துருந்தோம் அன்னைக்கு.
இந்தாங்கக்கா தண்ணி
இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்த உன் பேரு ஆயிஷு. நன்றி நன்றி.
அவங்க கொடுத்துருங்க ரெண்டு பேருக்கு.
ஆ எல்லாம் இருக்கும்.
இது இருக்கு, முட்டை இருக்கு, எல்லாருக்கும் சாப்பிடுங்க ஐயா. இதுல பழம் இருக்குதா? ஆ இருக்கு, பழம் இருக்கு, சாப்பிடுங்க. வரங்க ஐயா, தண்ணி குடிச்சிக்கங்க.
நல்லா இருக்கா? சாப்பிடுங்க.
தண்ணி இருக்குக்கா, வாங்கி வச்சுக்கிட்டேன்.
ரெண்டு பேரும் நடக்க மாட்டாங்களா?
இது வந்து சாப்பாடு நாங்க கொடுக்கல. பிரான்ஸ்ல இருந்து என்விஎன் சிஸ்டர்ஸ்ங்கிறவங்க அவங்களோட பாட்டியோட நினைவு நாளுக்காக இதை மாதிரி எல்லாருக்கும் சமைச்சு எடுத்துட்டு போய் கொடுக்க சொன்னாங்க. அதனாலதான் நாங்க கொடுக்குறோம்.
வேற யாரும் இல்லைங்க.
தண்ணி பிரியாணி இருக்கு, உள்ளே எல்லாம் சைடு
வாழைப்பழம்.
தண்ணி இல்லை, பார்த்து போறாங்க. வீட்டுக்காரங்களா?
ஆ வாங்கிட்டு போங்க. வாங்கி அதெல்லாம் ஆ அந்தாண்டா இருக்காரு அந்தாண்ட வீட்டுல. பரவாயில்ல, எழுப்பி விடுங்க பாத்துக்கோ. சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
ரொம்ப நன்றி தலைவர்.
ஒரு வழியா பார்த்தீங்கன்னா சிறப்பாக இன்னைக்கு எல்லாருக்குமே உணவு எடுத்துட்டு போய் கொடுத்தாச்சு. ரொம்ப எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லை, இந்த உணவளிச்சு உதவி செஞ்ச என்விஎன் சிஸ்டர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட வில்லேஜ் ஃபுட் சஃபர் சேனல் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லை, அவங்களோட ஃபேமிலிக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவங்களோட பாட்டி ருக்மணி பாட்டிக்கு முதலாம் ஆண்டு நினைவு நாள் இன்னைக்கு. அவங்களோட ஆத்ம சாந்தி அடைய இறைவனை வந்து வேண்டிக்கிறோம்.
நீ என கரைந்த உனை நான் கண்ணீரில் கரைப்பதோ, பொன்னே என புகழ்ந்த உனை நான் போனாய் என நினைப்பதோ, முத்தே என மகிழ்ந்த உனை நான் முடிந்தாய் என முழிப்பதோ, அன்பே என அணைத்த உனை நான் ஐயோ என அணைப்பதோ. நீ என கரைந்த உனை நான் கண்ணீரில் கரைப்பதோ, பொன்னே என புகழ்ந்த உனை நான் போனாய் என நினைப்பதோ, முத்தே என மகிழ்ந்த உனை நான் முடிந்தாய் என முழிப்பதோ, அன்பே என அணைத்த உனை நான் ஐயோ என அணைப்பதோ.
நீ என கரைந்த உனை நான் கண்ணீரில் கரைப்பதோ, பொன்னே என புகழ்ந்த உனை நான் போனாய் என நினைப்பதோ, முத்தே என மகிழ்ந்த உனை நான் முடிந்தாய் என முழிப்பதோ, அன்பே என அணைத்த உனை நான் ஐயோ என அணைப்பதோ. நீ என கரைந்த உனை நான் கண்ணீரில் கரைப்பதோ, பொன்னே என புகழ்ந்த உனை நான் போனாய் என நினைப்பதோ, முத்தே என மகிழ்ந்த உனை நான் முடிந்தாய் என முழிப்பதோ, அன்பே.